அடுத்ததாக மிக முக்கியமான கொள்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு அடிப்படை விடயம் இருக்கிறது. என்னவென்றால், இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு சிந்தனை இருக்கிறது, ஷஅபான் மாதத்திலே தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது, ஷஅபான் மாதத்துடைய அந்த பதினைந்தாவது இரவையிலே தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸை நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், இந்த அல் குர்ஆனிலே சூரத்து துகானிலே அல்லாஹ் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லி காட்டுகிறான். ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவையில் இந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்றால் எது என்றால் பராஅத்துடைய இரவு என்று நிறைய முஸ்லிம்கள் விளங்கி வைத்திருக்கிறார். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு இடத்திலே பொதுவாக பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று சொல்லுகின்றான். அது எந்த இரவு என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ வந்திருந்தால் அதைத்தான் நாங்கள் விளக்கமாக எடுக்க வேண்டுமே தவிர நாங்களாக நினைத்த ஒன்றை விளக்கமாக கொடுக்க முடியாது. எனவே குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் இந்த பரக்கத்து செய்யப்பட்ட இரவு எது என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த சூரத்து துகானிலே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான் ஆரம்ப வசனங்களில்? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரகா, பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவையிலே இறக்கி வைத்தோம் இங்கே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே நேரத்தில் சூரத்துல் கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ lailathul kadr, நாங்கள் இந்த அல் குர்ஆனை கதிருடைய இரவில் லைலத்துல் கதிரிலே இறக்கி வைத்தோம் என்று சொல்லுகின்றான். எனவே இங்கே பொதுவாக பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று வருகிறது, அங்கே லைலத்துல் சூரத்துல் கதிர் என்ற அத்தியாயத்தில் கதிருடைய இரவிலே இறக்கி வைத்தோம் என்று வருகிறது. சூரத்துல் பக்ராவுக்கு நாங்கள் சென்றால் அங்கே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனம், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதம் இருக்கிறது அல்லவா, அதிலே தான் நாங்கள் அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம். எனவே ரமதான் மாதத்திலே அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்றால் அந்த ரமதான் மாதத்துக்குள் தான் பரக்கத்து செய்யப்பட்ட இரவு இருக்க வேண்டும், அந்த ரமதான் மாதத்துக்குள் தான் கதருடைய இரவு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் குர்ஆனை வைத்து நாங்கள் புரிந்து கொள்ளுகின்றோம். எனவே பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்றால் ஷஅபான் மாதத்திலே வருகின்ற பராஅத்துடைய இரவு அல்ல என்பதை முஸ்லிம் சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ரமதான் மாதத்திலே வருகின்ற இரவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஹதீசுகளை புரட்டினால் புகாரி முஸ்லிமிலே ரமதானுடைய பாடத்தை எடுத்து வாசியுங்கள். அங்கே நாங்கள் பார்க்கிறோம், நபிகளார் சொல்லுகின்றார்கள், நீங்கள் லைலத்துல் கத்ரை, நீங்கள் கதருடைய இரவை நீங்கள் ரமதான் மாதத்தின் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நபிகளார் எப்படி சொல்கிறார்கள்? கதருடைய இரவை ரமதான் மாதத்தின் கடைசி பத்திலே ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இது புகாரி முஸ்லிம் எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் பார்க்க முடிகிறது. எனவே குர்ஆன் சொல்கிறது பரக்கத்து செய்யப்பட்ட இரவையில் அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதாக. அதையே இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான் கதருடைய இரவில் இறக்கி வைக்கப்பட்டதாக.
சூரத்துல் பக்ராவிலே சொல்லுகின்றான், ரமதான் மாதத்தில் இறக்கப்பட்டதாக சொல்லுகின்றான். எனவே இந்த இரவுகள் ரமதான் மாதத்திலே இருக்கின்றது. ரமதான் மாதத்தில் எந்த பகுதியிலே இருக்கிறது என்று ஹதீசுகளிலே நாங்கள் தேடி பார்த்தால் நபிகளார் சொல்லுகின்றார்கள், ரமதான் மாதத்தின் கடைசி பத்தில், அதுவும் ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்ற செய்தியை நபிகளார் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, நாங்கள் குர்ஆனையும் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நேசிப்பவர்களாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அல் குர்ஆன் எப்பொழுது இறக்கப்பட்டது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமதானுடைய மாதத்தில் கதிருடைய இரவையில் இறக்கப்படுகிறது. அதுதான் பரக்கத்து செய்யப்பட்ட இரவு. அது நபிகளார் எங்கே இருக்கிறது என்று சொல்கிறார்கள்? ரமதான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படை இரவுகளிலே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். எனவே இந்த அடிப்படைகளை விளங்கிக் கொண்டு யாராவது ஒரு முஸ்லிம் lailathul kadr என்பது ஷஅபான் மாதத்திலே இருக்கிறது என்று விளங்கி வைத்தால் அது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான ஒரு அடிப்படை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தினால் கையிலே ஏந்தப்பட்டிருக்கின்ற பள்ளிகளில் வாசிக்கப்படுகின்ற தலீம் தொகுப்பு என்று சொல்லுகின்றோம். அதிலே கூட என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள்? இப்னுல் அரபி என்பவர் இப்னு அரபி என்பவர் ஷஅபானுடைய மாதத்திலே லைலத்துல் கதரை பார்த்ததாக எழுதி வைத்திருக்கிறார். இது குர்ஆனுக்கும் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைக்கும் நேரடி முரண்படுகின்ற ஒரு செய்தி. முஸ்லிம் சமூகம் சிந்திக்கவில்லை. அதைத்தான் அடிப்படையாக வைத்துக் கொண்டு lailathul kadr என்பது ஷஅபான் மாதத்தில் இருக்கிறது என்று விளங்கி வைத்திருக்கிறார். எனவே அப்படி ஒரு கருத்து முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறது. அதுவும் இஸ்லாத்தின் அடிப்படைகளுக்கு முரணான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.